ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊர்லேருந்து வந்து நாலு நாள் ஆயிடுச்சு. வந்ததுலேருந்து சென்னையில் ஒரே மழை தான். இப்போ கூட பாருங்கள், நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி கந்த சஷ்டி, காலையிலேருந்து விரதம் இருந்தோம். அதனால் வீடு வாசலெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணுறதுக்கு வந்ததுலேருந்து இந்த ஈரப்பதமாகவே இருக்கிறதுனால எதுவுமே சுத்தம் பண்ணவே முடியல. அதனால் காலையிலேருந்து விரதமும் இருந்துக்கிட்டு வீட்டையும் நல்லா சுத்தப்படுத்தி வேலை சரியாக இருந்தது. இதில் ஈவினிங் டைமு தான் இப்போ வந்து பொங்கல் சுண்டல் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு நைட்டு டிஃபனுக்கும் பையன் ஆஃபீஸ் கிளம்புவான். அதனால் டிஃபனும் சேர்த்து செஞ்சுக்கிட்டு தினமும் கொஞ்சம் கொஞ்சம் நாளாக செய்யலான்னு பார்த்தா இப்போ செய்ய முடியல. இப்போ ஒட்டுக்கா இன்றைக்கே செஞ்சாகணுன்ட்டு காலையிலேருந்து விரதத்தோடவே நானும் வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ ஈவினிங் டைம் பையனும் ஆஃபீஸ் கிளம்புவான். அதனால் வந்து பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். வீட்டில் கல்யாணம் ஆகாதவங்க எந்த குறைகள் இருந்தாலும் இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து அது வழிபட்டாக்கா நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதுபோல் இன்றைக்கி நானும் முடிஞ்ச வரைக்கும் ஊர்லேருந்து வந்த களைப்பு இங்கே மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால அந்த ஒரு இதுவும் இருந்துக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் எல்லாம் பண்ணி சுத்தம் பண்ணி எல்லாம் ச சமையலும் பண்ணி முடித்தாச்சு. இப்போ பாருங்கள், பொங்கல் பண்ணிட்டேன். பொங்கல் பண்ணிவிட்டு இது வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வெல்லம் வெள்ளையாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கரெக்டாக இருந்துச்சு இனிப்பு. முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து டிஃபனுக்கும் நான் செஞ்சு வச்சுட்டேன். இந்த மாதிரி கந்தசஷ்டி விரதம், சங்கடஹர சதுர்த்தி விரதம்லாம் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு நல்ல பலன் கிடைக்கிது. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். அது நம்ம கடைப்பிடிச்சா கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாம் டிஃபன் நல்லா ரெடி பண்ணியாச்சு. இன்னும் சாயங்காலம் தான் சாப்பிட போகிறோம், நைட்டு தான் சாப்பிட போகிறோம். இப்போ டீ இட்லி செஞ்சாச்சு, புதினா சட்னி, அப்புறம் பொங்கல். பொங்கலும் சுண்டலும் சாமிக்கு முன்னே வச்சு படைக்கிறதுக்கு. அப்புறம் இப்போ அது படைச்சி சாமி கும்பிட்ட வாட்டி நைட் டிஃபனுக்கு வந்து இட்லியும் புதினா சட்னியும் செஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட போகிறோம் இப்போ தான். பையனும் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கும் நான் செஞ்சு முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. என் மகன் என்னை வந்து பாராட்டினா, என்னம்மா காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க, அதனால் எ எவ்வளோ நேரம் நீ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறியாம்மா அப்படின்ட்டு, கரெக்ட் டைமுக்கும் செஞ்சு முடிச்சுட்ட அப்படின்ட்டு கையை கொடுத்து வாழ்த்துனா என்ன. இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு அவன் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கும் நான் வேலை முடிக்கிறதுக்கும் சரியாக போயிடுச்சு. நான் இது எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஏனோ தானோன்னு தான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அது கரெக்டாக அமைஞ்சிருச்சு. ரெண்டு நாளாக உடம்பு முடியாமல் இருந்துச்சு. நான் இன்றைக்கி எந்திரிச்சி ஒரு தெம்பாக ஒரே இதாக நம்ம சாமி கும்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு, ஒரு நல்லது நடக்கணுன்னா நாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதனால் காலையிலேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜையும் பண்ணிவிட்டு இப்போது என் மகனுக்கு ஆஃபீஸும் கிளம்புறதுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் கந்தசஷ்டி விரதம் இருங்க, எல்லா பலனும் கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.